தலைவர் 173வது படம் உண்மையிலே 1000 கோடி அடிச்சிருக்கும். காரணம் என்ன? சுந்தர் சி. ஏற்கனவே அருணாச்சலம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுவும் காமெடி சென்ஸ் உள்ளவர் நம்ம சுந்தர் சி. அரண்மனை அப்படின்னு சொல்லி 1 2 3 4ன்னு இட்டு கொடுத்தவர். அரண்மனைக்குன்னு நல்லா கல்லா கட்டலாம். அரண்மனை வச்சாவே பேர் நல்லா கல்லா கட்டலாம். அது பேர் வாங்கினா டைரக்டர். ரெண்டாவது சுந்தர் சி படம்னாவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். உண்மையிலே காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. சுந்தர் சி படம்லாம் வயிறு வலிக்க சிரிக்கலாம். இப்படி தலைவர் நம்ம ஏற்கனவே லோகேஷ் கனகராஜுக்கு படம் கொடுத்து, ரஞ்சித்துக்கிட்ட படம் கொடுத்து, இப்படி வெறும் குத்து வெட்டு சண்டைன்னு நமக்கு அப்படியே கடுப்பாகி, யோ தலைவர் படம்லாம் இந்த அளவுக்கு மோசமாக வரணுமா அப்படி நம்ம அவளோட எதிர்பார்த்த இந்த டைமில் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. கமலஹாசன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவரக்கும் இந்த படம் அப்படின்னு 1000 கோடி கண்டிப்பாக இட்டியா அப்படின்னு நான் மனசார பாராட்டியிருந்தேன். ஏன்னா வீடியோ பேசலை, ஆனால் மனசில் கண்டிப்பாக நினச்சேன் இந்த படம் 1000 கோடி ஹிட் அடிக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, படம் ட்ராப்பு, சுந்தர் சி வெளியே வந்துட்டாருன்னு ஒரு நியூஸ் அதிர்ச்சி, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி கொடுத்தவொடனே ஒரு பக்கம் கமலஹாசன் இல்லை தலைவருக்கு வந்து படம் பிடிக்கல, ஒரு கேஷுவலாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு போகிறாரு. தலைவருக்கு கதை கேட்டுட்டு இருக்கிறோம், தலைவர் நானும் கண்டிப்பாக பண்ணுவோம், அவருக்கு கதை எங்கள் ஹீரோக்கு வந்து கதை பிடிக்கணும் அப்படின்ட்டு போகிறாரு. ஏம்பா கதை பிடிக்காமையா வந்து பூஜை லெவலுக்கு வந்து பூஜைக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்தீங்க கமலஹாசன் சார், நியாயமாக இதை நீங்கள் சொல்கிறது? நீங்கள் அவர் கதை கேட்காம ஒன்லைன் கேட்டாவே அவருக்கு ஓகே தான். அது சுந்தர் சி மேலே பயங்கர நம்பிக்கை இருக்கும், ஏற்கனவே படம் பண்ணவர். இது நீங்களாக ஓகே பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பூஜைக்கு வந்து போஸ்ட் கொடுத்து அது ப்ரொமோ வீடியோலாம் போட்டு இப்படி எங்களை நொந்து நூலாக்கிட்டு கேஷுவலாக சொல்கிறீங்க அவர் வந்து கதை பிடிக்கல அப்படின்னு. சரி ஓகே, எனக்கு என்னென்னா கமல் மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை. கமல் போட்டு கோடாஞ்சி நோண்டி நொங்கு எடுத்துருப்பார். ஏன்னா அன்பே சிவம் ஏற்கனவே பண்ணவர். அன்பே சிவத்துக்கு மொக்கையானதுக்கு காரணமே கமல் தான் சொல்லிட்டு ஏற்கனவே சுந்தர் சி சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த படத்தை ஃபுல்லாக அவரே என்னென்னவோ பண்ணி ஆ ஊன்னு அதை ஒரு கெடுத்து குட்டி சோறாக்குனா நல்ல படம் அதுதானா. ஆனால் கமர்ஷியலாக ஹிட் ஆகலை, அதனால் சுந்தர் சிக்கு ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், சுந்தர் சி மேலே எந்த தப்பும் இருந்திருக்காது. கமலஹாசன் நோண்டி நொங்கு எடுத்திருப்பார். கமலஹாசனுக்குள்ளே ஏதோ ஒரு சதி நடந்திருக்குமே தவிர சூப்பர் ஸ்டாருக்கும் சுந்தர்சிக்கும் நல்ல பாண்டிங் இருக்கும். அவர் கண்டிப்பாக சுந்தர் சி மேலே ஒரு நல்ல நம்பிக்கை தான் வச்சுருப்பார். ஆனால் அதையும் மீறி படம் ட்ராப்பு. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கமலஹாசனுக்கு படமே பண்ண மாட்டார் சூப்பர் ஸ்டார், இதுதான் உண்மை. 173 அடுத்து கண்டிப்பாக இயக்குனரும் மாறலாம், தயாரிப்பாளரும் மாறலாம், இதுதான் உண்மை.